வணக்கம் மக்களே! அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாவும், ஜாலியாவும் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த சந்தோஷமும், ஜாலியும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து உங்க கூடயே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பிரார்த்தனையாவும் இருக்கு. ஸோ தீபாவளி டே அதுவுமா மார்க்கெட்ட இன்னைக்கு ஃபுல் டே வந்து போட்டிருக்காங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு தீபாவளி மாரியே ஃபீல் ஆகல. ஸோ பலருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த தீபாவளி அப்படிங்கிறது ஒரு சின்ன வயசோட முடிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ஓரளவு மெச்சூர் ஆயிருப்போம். இப்போ வந்து நம்ம அடுத்த கட்டத்த நோக்கி நகர்ந்து போவோம். பட்டாசு வெடிக்கிற ஆர்வம் போயிருக்கும். படத்துக்கு போற ஆர்வம் போயிருக்கும். ஸோ ஒண்ணும் பிரச்சனை இல்ல. எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அடுத்த கட்ட ஒரு அனுபவத்த நோக்கி நம்ம தொடர்ந்து வந்து நகர்ந்து போவோம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஓப்பனிங்ல இருந்தே சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 170 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருக்கு. banknifty 500 points வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு ஐடி இண்டெக்ஸ் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு 1%க்கு மேலான ஏற்றத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டியும் ஒரு நல்ல ஏற்றம்ங்கிறனால நிஃப்டி 50 சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கோட டேலையும் கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 350லேருந்து 400 பாயிண்ட்ஸ் தான் மேலே போச்சுன்னா நிஃப்டி 50 புதுசாக ரெக்கார்ட் ஹையை பார்த்தீங்கன்னா இப்போது பதிவு பண்ணிடும். எனக்கு என்னமோ பதிவு பண்ணியிருந்தா நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா இந்த லெவலில் இருக்கும்போது மேபி பிரேக் அவுட் நடந்ததுன்னா 26,000 ரீச் ஆகும் நிஃப்டி அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ இப்போ 100 பாயிண்ட்ஸ் தான் இந்த 26,000க்கு ஈஸியாக ரீச் ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அந்த பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ணுச்சுன்னா ஸோ அங்கேருந்து ஈஸியாக வந்து புது ரெக்கார்டு ஹையை பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போது banknifty பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த பேங்க்கோட ரிசல்ட் எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துருந்தோம். முந்தா நேற்று டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போவே நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்தது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இன்றைக்கி banknifty வந்து கொடுத்துருக்கு. ஸோ சாலிடாக புது ஒரு உச்சத்தை பார்த்தீங்கன்னா banknifty தொட்டிருக்கு. இதில் லார்ஜ் கேப் பங்குகளோட பங்களிப்பு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டால் பெருசாலாம் இன்னைக்கு எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை லார்ஜ் கேப் கிட்ட இருந்து. மாறா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேங்க்ஸ், அடுத்தது பிஎஸ்யூ பேங்க்ஸ் எல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை வந்து பேங்க் நிஃப்டிக்கு கொடுத்துருக்கு. இதில் அதிகப்படியாக பிஎஸ்யூ பேங்கை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் நேஷனல் பேங்க் கிட்டத்தட்ட 4.5% ஏறி இருக்கு. Canara bank 2.75, bank of Baroda கிட்டத்தட்ட 3%. அதே மாதிரி எஸ்பிஐ பார்க்கும்போது ஒரு 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மோஸ்ட்டாக எல்லா பிஎஸ்யூ பங்குகளும் இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் ஹெச்டிஎஃப்சி ரிசல்ட் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. மார்க்கெட் ஓப்பனிங்லேயும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு 1% வரைக்கும் ஏறி இருந்தது. பட் இப்போ பார்க்கும்போது ஒரு சும்மா ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ரிசல்ட்டுக்கு ஏற்ற ஒரு விளைவு இன்னைக்கு எந்த ஸ்டாக்ல ஏற்பட்டிருக்குன்னா ஐசிஐசிஐ பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு ஐசிஐசிஐ பேங்க் பார்க்கும்போது ஒரே ஒரு பேங்க் இன்னைக்கு டேல பேங்க் நிஃப்டியில் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்குன்னா அது இந்த பேங்க் தான். ஸோ 2.5% வரைக்கான ஒரு இறக்கம் ஐசிஐசிஐ பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ ரிசல்ட் நம்ம பார்த்தோம், ஒரு ஃப்ளாட்டான ஒரு நம்பரை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இயர் ஆன் இயரில் ஜஸ்ட் ஒரு 5% க்ரோத்தை வந்து காட்டியிருந்தாங்க. இப்போ அனலிஸ்ட் என்ன வார்ன் பண்ணுறாங்கன்னா, ஸோ க்ரோத் வந்து ஒரு கன்சர்னாக இருக்கும் ஐசிஐசிஐ பேங்க்குக்கு அப்படின்ட்டு ஒரு வார்னிங்கை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் இது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் over valued bank, HDFC bank கூட கம்பேர் பண்ணும்போது ஐசிஐசிஐ பேங்க் ரொம்பவே வந்து ஓவர் வேல்யூட் பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து தொடர்ந்து ஏறுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இதிலெல்லாம் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆனால் ரிசல்ட்டுக்கு ஏற்ற ஒரு ரியாக்ஷனை கொடுத்த ஒரே பங்கு இந்த ஐசிஐசிஐ பேங்க்குன்னு சொல்லலாம். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் நியாயமாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்றைக்கி டேயில் கொடுத்துருக்கணும். ஆனால் ஸோ சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிட்ட இருந்தும் இல்லை. ஏன்னா இந்த வந்த ரிசல்ட்லேயே ஒரு பெரிய பங்காக ஒரு நல்ல ரிசல்ட்டை போஸ்ட் பண்ண வங்கி பங்காக இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது. இதை காட்டிலும் ரொம்ப சுமாரான ரிசல்ட்டை கொடுத்த ஆக்சிஸ் பேங்க் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேலையும் ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ரிசல்ட் வரும்போதே நம்ம பார்த்தோம், ரிசல்ட் பார்த்திங்கன்னா டிக்ளைன் ஆயிருந்தது. அதுக்கு அடுத்த நாளே நல்ல ஏற்றம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 52 வீக் ஹையை நோக்கி இந்த ஆக்சிஸ் பேங்க் வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் புரியாத ஒரு புதிர் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. நல்லா பண்ணுறான்னு நீ உட்காரு, நீ அப்புறமா போவையாமான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு நல்லா பண்ணாத பங்குகளை தூக்கிட்டு கொண்டு போய் உச்சத்தில் வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக சரியாக பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு எவ்வளோ நாள் வெடிக்காமல் இருந்த பட்டாசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றொன்னா வந்து வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஃபஸ்ட்டு பேங்காக சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது. ஸோ சவுத் இந்தியன் பேங்க் இன்னைக்கு டேயில் 18% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து ரெக்கார்ட் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஒரு ஏற்றம் என்ன, இதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு ஸோ அனலிஸ்ட் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எம்எஸ்எம்இ செக்மெண்ட் வந்து ஓரளவு நல்ல வளர்ச்சியை வந்து பார்த்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த பேங்க் ஒரு ரீரேட் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பட் பெரிய ஒரு வளர்ச்சியெல்லாம் இல்லை, சிங்கிள் டிஜிட் க்ரோத்தை பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ்எம்இ செக்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதை காரணம் காட்டியே இன்னைக்கு டேயில் சவுத் இந்தியன் பேங்க்கை தூக்கிட்டாங்க. புது ஒரு உச்சத்தில் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம். நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருந்தது. அதே மாதிரி ஸோ ப்ரொவிஷனை பார்த்தீங்கன்னா குறைச்சி தான் இந்த ஒரு 350 கோடிங்கிற லாபத்தையே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு தேவையே வந்து இல்லை. இந்த ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸுக்கு இன்றைக்கி நம்ம மார்க்கெட் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணுதுங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பங்கு கீழே இறங்கும்போது என்ன பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்ததோ அதே ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இப்போவும் கொடுத்துட்ருக்கு. அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துக்குலாம் இந்த அசட் குவாலிட்டி வந்து நிற்கலை. ஸோ என்பிஏ பார்க்கும்போது அதிகமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த பங்கு இன்னைக்கு டேயில் சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த தீபாவளி திருநாள்ல அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக பெரிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பேங்க்குன்னு பார்த்தா டிசிபி பேங்க்கு. ஸோ இது ஒரு 14% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல வந்து கொடுத்துருக்கு. இந்த டிசிபி பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருந்திருக்கு. ஸோ எல்லா செக்மெண்ட்லையும் நல்லா பண்ணியிருக்காங்க. கிரெடிட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட்டராக வந்து ஹேண்டில் பண்ணி அதையும் வந்து குறைச்சிருக்காங்க. அது போக நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கும்போதும் நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. ஸோ பேக்ட் பார்க்கும்போதும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசிபி பேங்க்கை இந்த குவார்ட்டரில் அடித்து தூக்கி மேலே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அசட் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேங்க்கும் பார்க்கும்போது ஓரளவு நல்ல ப்ரைஸ் டு புக்கில் கிடைக்கக்கூடிய பேங்க். பட் இதெல்லாம் ஒரு சின்ன பேங்க். இப்போ மார்க்கெட் என்ன ஒரு மூடில் இருக்குன்னு தெரியல. மார்க்கெட் பார்க்கும்போது இந்த மாதிரியான பங்குகளை தூக்கி வச்சு அழகு பார்க்குறாங்க. ஸோ சின்ன பேங்க்கில் ரொம்ப கரெக்ட் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஸோ க்ரோத்தை வந்து காமிக்கிறேங்கிற பேரில் அவங்க இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக அது பேட் லோன்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. பட் எது எப்படியோ இன்னைக்கு சின்ன பேங்க்ஸ் எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம நேற்று ரிசல்ட் எல்லாம் பார்த்துருந்தோம். இண்டஸ்இண்ட் பேங்க்கோட ரிசல்ட் வந்தது. லாஸ்ட் போஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை, 1000 பிரச்சனை. இத்தனை பிரச்சனையும் கடந்து இண்டஸ்இண்ட் பேங்க் இன்னைக்கு 1.75% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக இண்டஸ்இண்ட் பேங்க் கொடுத்துருக்கு. அடுத்தது IDFC first bank. So IDFC first bank பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் 5%, 6.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு இத்தனை தூரம் ஏற்றணுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. பட் ஏற்றிருக்காங்க. ஏற்றுனதை கண்டிப்பாக வந்து எல்லாரும் கொண்டாடணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இன்றைக்கோட டே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வங்கி பங்குகளுக்கான ஒரு டேவாக தான் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது federal bank. So federal bank பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் 8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இவங்க ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படி இருந்தும் கூட ஃபெடரல் பேங்க் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் எல்லா வங்கி பங்குகளும் நல்ல பர்ஃபார்மன்ஸ். இதெல்லாம் தாண்டி ரொம்ப ஓவர் வேல்யூட் பங்காக இருக்கக்கூடிய ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் பார்க்கும்போது 9% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஐசிஐசிஐ பேங்க்கோட வேல்யூவேஷனை காட்டிலும் இந்த பேங்க்கோட வேல்யூவேஷன் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இத்தனைக்கும் இது ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கு. இதுக்கு இந்த அளவுக்கு ஒரு மதிப்பு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மார்க்கெட்டில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பேண்ட் பார்க்கும்போது போன காலாண்டு கூட சரி, இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது சரி டிக்ளைன் ஆயிருக்கு. அசட் குவாலிட்டி குவார்டர் ஆன் குவார்டரில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது இது கொஞ்சம் சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தும் கூட மார்க்கெட்டில் இந்த பங்கை நல்ல ஒரு உச்சம், அதாவது புது ஒரு உச்சத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மார்க்கெட்லலாம் பங்குகளை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுல ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதெல்லாம் தாண்டி இந்த பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு டேயில் ஒரு 4.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு வழியை நமக்கு பேங்க் ஆஃப் இந்தியா ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 52 வீக் ஹை கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 130 ரூபா கிட்ட இந்த பேங்க் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கேயும் நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி யூனியன் பேங்க்கு. ஸோ அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு விரைவில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சரியாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஏறும்போது நல்லா இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்ன்ட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா ஸோ சில இடத்துல நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக ஷார்ட் டேர்முக்குன்னு நம்ம வாங்கியிருந்தோம்னா ஒரு நல்ல ஒரு பேட்டு 40-50% எல்லாம் நமக்கு கிடச்சிதுன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு இந்தாப்பா சாமி நீயே வச்சுக்கோ என் பணத்தை கொடுன்ட்டு வாங்கிட்டு வெளியே வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ அதை நான் வந்து சரியாக வந்து பண்ணுவேன். ஸோ மார்க்கெட் ஏறும்போது ரொம்ப எமோஷ்னல் ஆகி ஸோ இது பார்த்திங்கன்னா இன்னும் ஏறிட்டே தான் இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ரொம்ப வந்து பெரிய அறிஞராட்டம் வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி லாங் டேர்ம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தொடர்ந்து வந்து ஹோல்டு பண்ணலாம். பட் நம்ம எந்த நோக்கத்துக்காக வாங்கினோமோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சுன்னா அதிலிருந்து நம்ம வெளியே வரதை குறிப்பாக வந்து பார்க்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்பிஎல் பேங்க்கு இன்னைக்கு டேயில் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இவங்களுக்கு என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நியூஸ் இல்லைனாலும் கூட இன்னைக்கு ஆர்பிஎல் பேங்க் ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 8% வரைக்கான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎல் பேங்க்கில் நடந்திருக்கு. ஸோ இந்த என்பிடி, இந்த எமிரேட்டை சேர்ந்த என்பிடி ரெண்டாவது பெரிய வங்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎல் பேங்க்கில் ஒரு $3 பில்லியன் அளவுக்கு பணத்தை போட போகிறதா ஒரு செய்தி வந்து நம்ம பார்த்துருந்தோம். இன்னும் ஒரு 6லேருந்து 8 மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக இந்த பேங்க்கில் பணத்தை போட்டு 60% ஸ்டேக்கை வந்து வாங்குவோம் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆர்பிஎல் பேங்க்குக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ். நல்ல ஒரு உச்சத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎல் பேங்க் தொட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி தான் எஸ் பேங்க்குக்கு ஒரு ஹைப் நடந்தது. ஸோ இப்போ ஆர்பிஎல் பேங்க்குக்கு ஒரு ஹைப் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. பட் இந்த ஆர்பிஎல் பேங்க்கில் இந்த வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா டபுள் the return கொடுத்த பேங்க். பட் அவங்களோட ஃபண்டமெண்டல் எல்லாம் மாறி இருக்கான்னு நம்ம போய் பார்த்தோம்னா எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஆனால் பங்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ கொஞ்ச நாள் பார்க்கும்போது ரொம்ப அண்டர் பர்ஃபார்மிங்காக இருக்கும். ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியான பங்கை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா அது ஏறுவதற்கு டைம் ஆகலாம், 1 வருஷம் இல்லை 2 வருஷம் ஆகலாம். ஆனால் டெஃபினட்டாக நீங்கள் அந்த 2 வருஷத்தில் வேறு ஏதோ எஃப்டிலையோ இல்லை வேறு எங்கேயோ போட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய ரிட்டர்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பீட் பண்ணுற ஒரு ரிட்டர்னை நமக்கு பங்குகள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் கொஞ்சம் வந்து குவாலிட்டியான பங்கு, திவாலாகாத பங்காக பார்த்து நம்ம பிடிச்சிக்கணும். ஸோ பேர் இருக்கக்கூடிய பங்குகளை பிடிச்சி நம்ம உள்ளே வச்சுக்கிட்டோம்னா, அதுவும் நல்ல ஒரு டிப்பில் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஸோ டெஃபினட்டாக அது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை மார்க்கெட் சைக்கிளில் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து காட்டிகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம ரொம்ப குவாலிட்டியான பங்குகள் பக்கம் தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்ப வந்து குவாலிட்டி இல்லாத ஒரு சின்ன சின்ன பங்குகள் பக்கம் பெருசாக வந்து நம்ம தலை காட்டாமல் தான் வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே வந்து தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுவோம். புல் மார்க்கெட்டில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். பட் அந்த டைமில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக தான் வந்து போகுங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இர்கான் இன்டர்நேஷ்னலுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோநெட் எல்என்ஜி கிட்ட இருந்து ஒரு 360 கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்குன்னா இவங்களுடைய பெட்ரோகெமிக்கல் பிளான்ட்டில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா இர்கானுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது இர்கானுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பெரிய ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வருஷத்துலேருந்து இந்த சோலார் பவர் ஜெனரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ரிலையன்ஸ் தரப்புலேருந்து ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த பவர் பிளான்ட்டோட இந்த சோலார் ப்ராஜெக்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிங்கப்பூரோட 3 மடங்குக்கு மேலே பெரிய ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடச்சிருக்கு. 5.5 லட்சம் ஏக்கர் பார்த்திங்கன்னா இந்த ரெனியூபிள் எனர்ஜி ப்ராஜெக்ட் வந்து குச் அப்படிங்கிற குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் இவங்களுடைய டேட்டா சென்டரும் பார்த்திங்கன்னா இந்த சோலார் எனர்ஜி மூலியமாகவே வந்து நாங்கள் பூர்த்தி பண்ணிக்குவோம் அப்படின்ட்டும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்திங்கன்னா ஒரு தகவலை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ரிலையன்ஸோட ஒரு அடுத்த கட்ட ஒரு நகர்வாக வந்து நமக்கு காமிக்குது. ஸோ இவங்களும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஜியோ அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தது. ரிசல்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு டேயில் 3% மேலான ஒரு ஏற்றத்தை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு நல்ல ஏற்றம், அருமையான பர்ஃபார்மன்ஸை தான் இன்றைக்கும் இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ திரும்ப பழைய ஒரு உச்சத்தை வந்து தொடுவான் அப்படிங்கிறத பார்க்கணும். மேபி இது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குனா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பங்குகள் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. மேபி இடையில வந்து கீழே இறங்குச்சுன்னா நம்ம, அதாவது மாத சம்பளம் வாங்குற நம்மள மாதிரியான சாதாரண ஆட்கள் இந்த மாதிரியான பங்குகளில் நம்ம பணத்தை போட்டு ஸோ ஒரு நல்ல பொசிஷனை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ண முடியும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ மார்க்கெட் இப்போது நம்ம மார்க்கெட் மட்டும் இல்லை, இந்த சைனா மேலே 150% டேரிஃப் போட்டும் கூட இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஹாங்சங் பீஸ் 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேயில் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம சைனா ஃபண்டை பற்றியெல்லாம் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். 36% லாபத்தில் இருந்த சைனா ஃபண்ட் எனக்கு ஸோ இந்த டேரிஃப்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் 26% தான் வந்து ப்ராஃபிட்டில் இருக்குது. பட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் 100 ருபீஸ் சிப் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல அதாவது சைனா மார்க்கெட்டில் ஒரு நல்ல வளர்ச்சி இன்னும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட பெரிய அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட்டில் ஒரு 100 ருபீஸ் அப்படிங்கிற தினமும் செலவு பண்ணக்கூடிய பணத்தை போட்டுட்டு வந்துட்டு இருக்க பார்ப்போம் லாங் டேர்மில் எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு ஏற்படுது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய் மக்களே.